நான் உங்கள் Aahthmeshwaran. இப்ப சடனா நம்ம விஷுவல் பண்ற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இதுக்கு முன்னாடி திருப்பரங்குன்றம் திருச்செந்தூர் மேட்டர்களுக்கு நமக்கு சாதகமா, அதாவது இந்துக்களுக்கு சாதகமா பேசிட்டு இருந்த youtubers திடீர்னு வந்து மாத்தி பேசுறாங்க. சில கேள்விகள் அவங்க வைக்கிறாங்க. என்ன கேள்வினா, நம்ம வந்து கருப்பசாமிக்கு ஆடு கோழி, கருப்பசாமி இந்த மாதிரி காவல் தெய்வங்களுக்கு ஆடு கோழி எல்லாம் நம்ம கொடுக்க தானே செய்யறோம், இது அவங்க பண்ணா ஏன் தப்புன்னு சொல்றீங்க அப்படின்னு கேக்குறாங்க. கடவுள் தான் நமக்கு வந்து துணையா இருக்கும், நம்ம கடவுளுக்கு வந்து எதுவும் பண்ணணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு தான் சொல்றாங்க. இப்ப நம்ம வீட்டுக்கு ஒரு விருந்தாளி வராங்கன்னா சைவ விருந்தாளிக்கு அசைவம் போட முடியாது, அசைவ விருந்தாளிக்கு சைவம் போட முடியாது. அந்த மாதிரிதான் இதுவும். கருப்பசாமி அசைவ விருந்தாளி, அவருக்கு நான் வந்து அசைவம் போடுவேன். முருகன் சைவம், நான் போட மாட்டேன். இதை வந்து மனசுல நல்லா ஏத்திக்கங்க. இன்னொன்னு, கடவுள் தான் நம்மளை காப்பாற்றணும், நம்ம போய் கடவுளை காப்பாற்றணுன்ற அவசியம் இல்லை அப்படின்னு சில youtubers வந்து பேசுறாங்க. அதுக்கான பதில், நாங்க அவரை கடவுளா பார்க்கல, எங்க அப்பாவா பாக்குறோம். எங்க அப்பாவுக்கு ஏதாவது பிரச்சனைனா பசங்களாகிய நாங்க உள்ள வருவோம், கண்டிப்பா வந்து அவருக்கு துணையா நிற்போம், அந்த மலையை வந்து கண்டிப்பா மீட்டெடுப்போம். இதுல வந்து எந்த சந்தேகமும் இல்லை. இந்த டாபிக் பேசும்போது ஒரு முக்கியமான விஷயம் ஒண்ணு, முருகன் சைவமா அசைவமா அப்படின்னு இப்ப புதுசா வந்து ஒரு டாபிக் கொண்டு வராங்க. அவர் வந்து காட்டுல தானே இருந்தாரு, அவர் வந்து வேட்டைக்காரனெல்லாம் தெரிஞ்சிருக்காரு, அதனால அவர் வந்து அசைவமா தான் இருக்கும், அதாவது இவங்களே கூட இருந்து எல்லாம் பண்ண மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. முருகன் வந்து சுத்தமா சைவமா வாழ்ந்தவர் தான். விவசாய முறைகளையும் தற்காப்பு கலைகளையும் இந்த தமிழ்நாட்டுக்கும் இந்த உலகத்துக்கும் கொண்டு வந்தது முருகன் தான் அப்படிங்கிறத இந்த இடத்துல வந்து நான் பதிவு பண்ணிக்க விரும்புறேன். இதை பத்தி எல்லா செப்பேடுகளையும் குறிப்பு இருக்கு. இதை தவிர கோழி ஆடு அப்படிங்கிறது முருகனுடைய வாகனம். அந்த வாகனத்தை அவருடைய முதற்படை வீட்டிலேயே வந்து அறுக்கணும் அப்படிங்கிறத வந்து எப்படி ஒத்துக்க முடியும்? இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாம இப்ப இந்த பிரச்சனைக்கு வந்திருக்கு அப்படின்னா இது பின்னாடி வந்து ஒரு பெரிய அரசியல் இருக்கு அப்படிங்கிறத யாரும் மறுக்கவும் முடியாது. அதே மாதிரி இந்த மலையை எக்காரணத்தை கொண்டும் நாங்க வந்து விட்டு கொடுக்க மாட்டோம். நன்றி.